பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி அடைய ஆசைப்படாத ஆட்களே கிடையாது. நம்ம எடுக்கிற முயற்சியும் அதனுடைய செயல்பாடும் தான் அந்த வெற்றியை நோக்கி நம்மள போக வைக்கிறது. ஆனா வெற்றிக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு நெருக்கடியான பாதை ஒண்ணு இருக்கு. அதுக்கு பல தடைகள் இருக்கலாம். அதை நம்ம கடந்து போறதுக்கு நமக்கு உறுதியான மனநிலை தேவைப்படும். இந்த வெற்றி அப்படின்றது நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அது தொடர்ந்து ஒரு பயணம் செய்யக்கூடிய ஒரு இலக்காகும். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்மள வெற்றி அடைய விடாம தடுக்கும் ஒரு எட்டு மனநிலையை பத்தி பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்றது உங்களுக்கு ஃபுல்லா புரிய வரும். நம்பர் ஒன், நம்பிக்கையும் உறுதியும். எல்லாத்துக்குமே முதன்மையான மனநிலை அப்படின்னா இந்த நம்பிக்கையை தான். இந்த நம்பிக்கை நீங்க எடுக்கிற எல்லா விதமான சவால்களுக்கும் உங்களுக்கு பதில் தரும். உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்ற நம்பிக்கை தரும். தன்னம்பிக்கை இல்லாதவங்க எது ஒண்ணு தொடங்கினாலுமே அந்த வெற்றியுடைய பாதையை சிதறடிப்பதாகும். எப்பவுமே உங்களை உயர்வா பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய என்ன என்பதை தெரிஞ்சு எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. நிறைய தடைகள் வந்து அதுல இருந்து நம்ம பின் வாங்கிட்டாலுமே இந்த வெற்றி அப்படின்றத நம்மளால அவ்வளோ சீக்கிரமா அடைய முடியாது. ஆனா நம்ம மேல நம்பிக்கை வச்சு உறுதியா செயல்பட்டா எத்தனை தடைகள் வந்தாலும் அதை மீறி அந்த வெற்றியுடைய உச்சத்தை நம்ம தொட முடியும். வெற்றி அப்படின்றது ஒரு நாள் அப்படி இல்லாச்சி ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. மெதுவா கூட நடக்கலாம். தொடர்ந்து ஒரு விஷயத்துல செயல்பட வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்யறது அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய வெற்றியுடைய முக்கியமான ஹேபிட்டா சொல்லலாம். நிறைய பேர் சில விஷயத்துல தொடங்கி கொஞ்ச காலத்திலே அதுல இருந்து வெளியிலே வந்துடுறாங்க. நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்துல பின்வாங்காம செயல்பட்டா எத்தகைய சோதனை வந்தாலுமே நிறைய தோல்விகளும் சந்திச்சாலுமே கடைசியில வெற்றி உங்களை தேடி வரும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு தொழிலை நம்ம தொடங்கி அதை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அது ஆரம்ப காலத்துல வளர்ச்சி இல்லாம இருக்கும். எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாம இருக்கும் அப்படின்றதுனால நம்ம மனம் உடைஞ்சி அதுல இருந்து வெளியே வராம அதுல நம்மளுடைய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தா அது வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த நம்பிக்கையும் உறுதியும் மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒன்னாகும். நம்ம நம்பிக்கையுடன் நம்ம சந்திக்கும் ஒவ்வொரு சவாலுக்குமே நமக்கு ஒரு புது உளவியல் சிந்தனை உருவாகும். இது நம்மள உறுதியான மனநிலையை தந்து வருங்காலத்துல சவாலை எதிர்த்து போராடி முன்னேற உதவும். இந்த தன்னம்பிக்கையும் உறுதியும் எந்த அளவுக்கு வலுவானது அந்த அளவுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்களை வெற்றி அடைய ஊக்கப்படுத்தும். இந்த உலகத்துல எப்படி போராடணும், எப்படி வாழணும் அப்படின்றத தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து அதுக்கான வழிமுறையை நம்ம அடைய முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் நம்பிக்கை வேணும், நம்ம கிட்ட மன உறுதி வேணும். போராட மனநிலை நம்ம கிட்ட இருந்தா நம்ம எடுக்கிற விஷயம் எல்லாத்தையும் வெற்றி அடைய முடியும். நம்பர் டூ, நேர்மையான மனநிலை. லைஃப்ல சக்சஸ் ஆனவங்க எல்லாமே நேர்மையான மனநிலை உடையவர்களாவே இருப்பாங்க. அவங்க வருங்காலத்துல ஏதாவது அடையணும் அப்படின்னு நினைச்சா அந்த ஆசையும் உண்மையாகவே நடக்கும். அப்படி நடக்கும்போது அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதை அவங்க எந்த விதத்துல அடையறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு செயல்ல நாம் ஈடுபட்டாலுமே நம்ம நேர்மையா கடைபிடிக்கணும். அப்படி நேர்மையா கடைபிடிக்காத பட்சத்துல அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. நேர்மை அப்படின்றது ஒண்ணு இருந்தா அதை நீங்க ரொம்ப நாளைக்கு அந்த பெயரை கொண்டு போக முடியும். இந்த நேர்மையான மனநிலை இருக்கிறவங்க அவங்க லைஃப்ல ஒவ்வொரு டைம்லையும் சுச்சுவேஷன்லையும் தெளிவான முடிவுகளை எடுப்பாங்க. அவங்க செய்யற செயலையும் ஒரு தெளிவு இருக்கும். இந்த நேர்மை இருக்கிறவங்க கிட்ட அவங்களுடைய உறவை வளர்த்துப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் வெளிப்படையா பேசுவாங்க. எந்த ஒரு வேலையும் செய்யாம சும்மா இருப்பதே அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்கள சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுடைய உணர்வை புரிஞ்சு வச்சுப்பாங்க. பொதுவா நம்ம நேர்மையானவங்களை இருக்க முயற்சி செய்யறது நம்மளுடைய உளவியல் ரீதியாக ரொம்ப நல்லது. ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள பத்தி புரிஞ்சு அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திட்டு அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை நம்ம கிட்ட வளரும். வாழ்க்கையில நம்ம எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை பெஸ்டா ஹேண்டில் பண்ண முடியும். நேர்மையான மனநிலை நம்ம கிட்ட இருந்தா அது நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கும். நேர்மையான மனநிலை இருக்கிறவங்க மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களுக்காக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யவும் அவங்களால முடியும். நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே நேர்மையான மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும். தேர்ட் ஒன், நேரத்தை மதிக்கும் மனநிலை. நேரத்தை மதிக்கணும். நம்ம லைஃப்ல சக்சஸ் அடையணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற நேரத்தை நம்ம யூஸ்ஃபுல்லா மாற்றணும். இந்த நேரம் எப்பவுமே யாருக்காகவும் காத்திருக்காது. அது போற திசையில என்ன செய்ய முடியும் அப்படின்றத வெற்றி தீர்மானிக்கும். பொதுவா நம்ம ஒரு வேலையை செய்யும் போது அதுக்காக இந்த நேரத்தை நம்ம எப்படி செலவு செய்யறோம் அப்படின்றத பொறுத்து இந்த வெற்றியுடைய பங்கு இருக்கும். ஒரு பிளான் பண்ணி ரொம்ப சீக்கிரமாவே டைம் வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு கரெக்டான நிலையில எடுத்துட்டு போனா இந்த வெற்றி நமக்கு ஈஸியா கிடைக்கும். எந்த ஒரு பிளான் பண்ணாம நம்ம செய்யும்போது அதிக நேரமும் எடுத்துப்போம். அந்த வெற்றியை நம்ம சீக்கிரமா அடைய முடியாது. நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு லட்சியத்தை அடைய நிறைய கனவு இருக்கும். அந்த கனவு நிறைவேறும் அப்படின்னாலுமே இந்த டைம் மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளும் அதுக்கான நம்ம செலவு பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஏதோ ஒரு சாதனையை செய்வோம், அதுல நம்ம முன்னேறுவோம். இந்த நேரம் ஒரு முக்கியமானதா இருக்கு. கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தை கரெக்டான முறையில பயன்படுத்தி நம்ம சாதனையை செய்யறதுக்கும் நம்ம லைஃப்ல நம்ம இம்ப்ரூவ் ஆகுறதுக்கும் இந்த நேரம் நமக்கும் பெரும் உதவியா இருக்கு. இந்த நேரத்தை யாரு கரெக்டான முறையில பயன்படுத்துறாங்களோ அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் ஒரு தெளிவு இருக்கும். எந்த ஒரு வேலையும் நேரத்தை கடந்து லேட்டா செய்யாம இருந்தாலே நம்ம மனசுல இருக்கிற இந்த பாரத்தை கூட குறைக்கலாம். ஒரு வேலை செய்யும் போது நம்ம எவ்வளவு நேரம் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்றத கணக்கிடலாம். இந்த வேலைக்கு ஏத்த மாதிரி நம்மள அந்த வேலையில முழு கவனம் செலுத்த முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு தெளிவான முடிவை எடுக்க உதவும். இந்த நேரத்துக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம், நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே நம்ம அதை அர்த்தமுள்ளதா மாத்தணும். நம்மளுடைய உடல் நலத்துக்காகவும் மனநலத்துக்காகவும் நல்ல ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க முடியும். நம்ம செய்யற வேலையா இருந்தாலும் சரி, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இந்த நேரத்தை நம்ம ஒழுங்கா பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை சமமாக எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய லைஃப்ல நம்ம முன்னேறத்துக்கான இது ஒரு சிறந்த வழியா இருக்கும். இந்த நேரத்தை நம்ம ஃபாலோ பண்றதுக்கும் அவங்களுடைய கோல் அதை எப்படி அடைய முடியும் அப்படின்றதுக்கான ஊக்கத்தை அதிகப்படுத்தும். முக்கியமா இந்த நேரத்தை நம்ம எப்படி ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றோம் அப்படின்றத பத்தி ஒரு புரிதல் நமக்கு வேணும். நேரத்தை பத்தி நம்ம நிறைய சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. யார் ஒருத்தர் இந்த நேரத்தை கரெக்டான வழியில பயன்படுத்துறாங்களோ அதற்கான பலன் வீண் போகாது. நம்ம முடிஞ்ச நேரத்தை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனா நம்ம வர நேரத்தை வச்சு அதை யூஸ்ஃபுல்லா மாற்ற முடியும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரியான முறையில பயன்படுத்துங்க. நம்பர் ஃபோர், தவிர்க்கக்கூடிய குறைகளை எப்பவுமே நினைவில் கொள்ளாத மனநிலை. நம்ம எப்பவுமே இந்த வெற்றி அடைய தீவிரமா முன்னேறுவோம். இதை நம்ம ஒரு முக்கியமான மனநிலையா சொல்லலாம். பொதுவா நம்ம எல்லோருக்குமே இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை பத்தி திங்க் பண்ணிட்டு எந்த ஒரு செயலுமே நம்மளால முழுசா ஈடுபட முடியாது. எப்பவுமே ஒரு சவாலை தாண்டி முன்னேறி போறதுக்கு இந்த பழைய தவறுகளை நினைச்சிட்டு இருக்கிறத விட இப்ப நடக்கிறதுக்கு ஏத்த மாதிரி அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்றத சிந்திச்சு கத்துக்கணும். பழைய குறைகளை எண்ணி அதை நம்ம மைண்ட்ல எடுத்துக்காம இருக்கிற மனநிலையை உருவாக்கணும். இது வந்து நம்மளுடைய தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு, அப்படி இல்லாட்டி அவனுடைய தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றத்துக்கு ரொம்பவுமே அவசியமானது. நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு தப்பான விஷயத்த நினைச்சு அவங்க மனசுல அதை ஆழமா பதிய வச்சுக்கிறாங்க. அப்படி பதிய வச்சுக்கிறனால அதுவே நினைச்சிட்டு அதே விஷயத்துல சிக்கிக்கிறாங்க. நம்ம அதை ஏத்துட்டு அதை தாண்டி போற மனநிலை நமக்கு வேணும். அதை ஓரம் கட்டிட்டு தொடர்ந்து நம்ம முன்னேறக்கூடிய மனநிலை நமக்கு வேணும். அதுக்காக ஃபுல்லா அந்த தவறை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை பத்தி எப்பவுமே திங்க் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. நம்ம செஞ்ச அதே தப்பை திரும்ப செய்யக்கூடாது அப்படின்னு நாம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த ஒரு தவறையும் செய்யாம எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே அதை சக்சஸ்ஃபுல்லா நம்மளால செய்ய முடியும். நமக்கு நடந்த தப்பு எல்லாமே நம்ம மனசுல வச்சுட்டு தொடர்ந்து அதை பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்தா உங்களுடைய மைண்டை சிதைய வைக்கும். ஏதோ ஒரு முயற்சிக்கு தடையா வந்து இருக்கும். முக்கியமா நமக்கு நம்மளுடைய தன்னம்பிக்கையும் நம்மளுடைய திறமையும் குறைஞ்சிவிடும். இதுக்கு பதிலா இந்த மாதிரி சில குறைகளை எல்லாம் நம்ம மறந்துட்டு நம்ம முன்னேற்றத்துக்கான புது புது சிந்தனையை சிந்திச்சு தொடர்ந்து முன்னேறினா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இது நமக்கு நடந்த ஒரு தப்பு தான் அப்படின்னு நம்ம மைண்ட்ல நினைச்சிட்டே இருக்கிறனால நமக்கு எந்த ஒரு புது விஷயம் எடுக்கிறதுக்கும் வரக்கூடிய சவாலை எதிர்த்து போராடுறதுக்கும் இது தடையா இருக்கும். நம்ம ஒரு டைம் செய்யற தவறை திருப்பி செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம உறுதியா இருந்தா இந்த தவறை நம்ம மறந்துட்டு வர சவாலை நம்பி எதிர்த்தா நம்ம லைஃப்ல சக்சஸ் ஆக முடியும். நம்மளுடைய மைண்ட்ல எதிர்மறையான எண்ணத்தை தூக்கி தூர போட்டு நம்மளுடைய இலக்கை பத்தி ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்பை நினைச்சு நம்ம நடக்கிற பாதிப்புகளோ யாராலும் சொல்லலாம். இது நம்மளுடைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். நம்ம ஒரு தப்பான விஷயத்தை பத்தி தொடர்ந்து திங்க் பண்ணிட்டே இருக்கிறனால நமக்கு அது மேல வெறுப்பு வரும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகும். நம்மளுடைய எதிர்காலத்தை நடக்கக்கூடிய எல்லா சைடுமே தடைப்படும். நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற நமக்கு இது ஒரு அனுபவமா எடுத்துட்டு வருங்காலத்துல நம்ம தொடர்ந்து முன்னேறக்கூடிய மனநிலையை உருவாக்கி அந்த குறைய பத்தி எல்லாம் நம்ம மைண்ட்ல போட்டு இருக்காம அதை ஒரு அனுபவமா எடுத்துட்டு இனி வரும் சவாலை எதிர்த்து போராடி தொடர்ந்து முன்னேறினா நம்மளுடைய சுயமரியாதையும் நம்மளுடைய திறமையும் வளரும். ஃபிஃப்த் ஒன், விடாமுயற்சி.
நம்ம எல்லாத்துக்குமே விடாமுயற்சி அப்படின்றது நம்மளுடைய லைஃப்ல நம்ம வெற்றி அடையிறதுக்கு ஒரு முக்கியமான சக்தி இந்த விடாமுயற்சி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நம்ம எல்லோருக்குமே தொடக்கத்துல சில முயற்சிகள் நமக்கு தோல்வியாகி இருக்கலாம். அதனால நம்ம அந்த தோல்வியை அடைஞ்சிட்டோம் அப்படின்ற அர்த்தம் இல்லை. தொடர்ந்து விடாமுயற்சியால நம்ம ஒரு செயலை செய்வதற்கான மனநிலை ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வேணும். ஒவ்வொரு தடையையும் நம்ம தாண்டி வரணும். உதாரணமா தாமஸ் எடிசன் அப்படின்ற ஒரு பல்லாயிரம் முறை ஒரு செயலை செய்யும் போது தொடர்ந்து தோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறம் நான் ஒரு முறையாவது ஜெயிப்பேன் அப்படின்ற தன்னம்பிக்கையோட மனசுக்குள்ள இருந்தனால்தான் அவர் அவருடைய லைஃப்ல ஜெயிச்சாரு. இந்த உலகத்துல பிரபலமானவங்க நிறைய சாதனைகளை செஞ்சவங்க எல்லாமே நிறைய தடைகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. அப்படி சந்திச்சு இந்த விடாமுயற்சியால மட்டுமே அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க. விடாமுயற்சி அப்படின்ற கஷ்டமான இலக்கை நம்ம அடைய தொடர்ந்து போராட செய்யலாம். நம்ம எல்லாருடைய லைஃப்லயும் எத்தனையோ தடைகளையும் சவால்களையும் வந்தாலுமே அது பொருட்படுத்தாம அதை தாண்டி தொடர்ந்து அவங்க இந்த இலக்கை நோக்கி பயணிக்கிற முன்னேற்றத்தை விடாமுயற்சி அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தர் முயற்சியை தொடர்ந்து செய்யறாங்களோ அவங்க நினைத்த இலக்கை அடைய முடியும். இந்த விடாமுயற்சியுடைய முக்கியமான அம்சமே பொறுமை. நம்ம நிறைய டைம்ல ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி தோல்வி அடைஞ்சிருப்போம். அப்படி தோல்வி அடைஞ்சு தொடர்ந்து போராடுகிறோம், அந்த வேலையை நம்ம தொடர்ந்து செய்யறோம் அப்படின்னாலே நமக்கு பொறுமை கண்டிப்பா வேணும். ஒரு தடவை நம்மளுடைய முயற்சி தோல்வி ஆயிடுச்சுன்னா அது நமக்கான ஒரு பாடமா எடுத்துக்கணுமே தவிர அதை நினைச்சிட்டு டிப்ரெஷன் ஆகி உட்காரக்கூடாது. இதனுடைய தவறு என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதை சரி செஞ்சு திரும்ப அந்த முயற்சியை செய்யணும். இந்த மாதிரி மனநிலை யார்கிட்ட இருக்கிறதோ அவங்க லைஃப்ல அவங்க முயற்சிக்கிற எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைவாங்க. லைஃப்ல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லோருமே உற்சாகமும் மன வலிமையும் அடிப்படையா இருக்கணும். நம்ம ஒவ்வொரு டைம்லயும் இந்த தடையை தாண்டும் போது நம்ம எடுக்கிற முயற்சிக்கு பலத்தை கொடுப்போம். நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கும். நம்ம ஒரு முயற்சியை தொடர்ந்து செய்யறதுனால இது நம்மளால செய்ய முடியாது அப்படின்ற மனநிலை நம்ம கிட்ட இருக்காது. நம்ம எந்த ஒரு இலக்கை ட்ரை பண்ணாலுமே அதை நம்மளால அடைய முடியும், பெரிய சாதனையை செய்ய முடியும். ரொம்ப காலமா நம்ம ட்ரை பண்ண ஒரு விஷயத்த செய்யலாம். நம்மளுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் எப்பவுமே ரொம்ப முக்கியமானது. லைஃப்ல ஒவ்வொரு டைம்லையும் நம்மளுடைய முயற்சி செய்வதற்கான தன்னம்பிக்கையை இழக்காம இருந்தால் இந்த வெற்றி என்பது நமக்காக காத்திருக்கும். சிக்ஸ்த் ஒன், பயப்படாத மனநிலை. ஒரு வெற்றியை அடையணும் அப்படின்னா நமக்கு எப்பவுமே பயப்படாத மனநிலை வேணும். நம்ம தலையில இருக்கிற இந்த பயம் நம்மளை அடக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சிரும். ஆனா அந்த பயத்தை தாண்டி நம்ம எப்போ போறோமோ அப்பதான் நம்மளால முன்னேற முடியும். பயம் அப்படின்றது நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அப்படின்னு சொல்லலாம். அதை உடைச்சி நம்ம வெளியே வரணும். நம்ம பயப்படாம எந்த ஒரு சவாலையும் எதிர்த்து போராடினால் எதானாலும் நம்மளால சாதிக்க முடியும். நிறைய பேருக்கு நம்ம தோல்வி அடைஞ்சு விடுவோமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஆனா அந்த பயம் எப்பவுமே நிலையானது இல்லை. அதை நம்மளால மாற்ற முடியும். இந்த பயத்தை தாண்டி வந்தவங்க எல்லாருமே சாதனை செஞ்சவங்களா தான் இருக்காங்க. இந்த பயப்படாத மனநிலை அப்படின்றது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சவாலையும் தடைகளையும் கொஞ்சம் கூட மனம் தளராம எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமையை சொல்லலாம். நம்ம மனசுல வர பயத்தை சமாளிச்சு நம்ம முன்னேற முடியும் அப்படின்ற மன உறுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகும். இந்த பயம் ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனா அதை நம்ம எதிர்த்து அது கூட நம்ம ஃபைட் பண்ணாலே நமக்கு பயப்படாத மனநிலை தானா வளரும். அதை நம்ம அடையும் போது நம்ம லைஃப்ல முன்னேற்றம் அடைவோம். இந்த பயம் நம்ம இருக்கிற எந்த ஒரு வேலையிலும் ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு கருவியா இருக்கு. ஒரு புது சவாலை எடுத்து அதுல நம்ம முன்னேறணும் அப்படின்னா நம்ம நினைக்கும் போது இந்த பயம் நம்மளை தடுக்குது. இது உண்மையா, நான் இதை செய்ய முடியுமா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நம்ம மனசுக்குள்ள எழுது. ஆனா இந்த பயம் எதனால வருது அப்படின்றது சரியான காரணத்தை கண்டுபிடிச்சி அதை நம்ம எதிர்த்து போராடி நம்மளுடைய திறனை வளர்க்கும் போது நமக்கு பயப்படாத மனநிலை உருவாகும். இந்த பயம் அப்படின்ற ஒண்ணு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களால வெற்றி அடைய முடியாம போகும். இந்த பயப்படாத மனநிலையை நாம எப்படி வளர்க்கறது அப்படின்னா, இதுக்கு முக்கியமா நம்ம சிந்திக்கிற திறன் அதிகமா இருந்தாலே இந்த பயப்படாத மனநிலை உருவாகும். நம்ம எதிர்கொள்ளும் சவால் எவ்வளவோ பெருசா இருந்தாலுமே அதெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம மனசுல எந்த ஒரு பயம் பதற்றம் எதுவும் இல்லாம நல்லா சிந்திச்சு பயப்படாம அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் அப்படின்றத நம்மளுடைய கவனத்தை ஃபுல்லா செலுத்தி அதை செயல்படுத்தினாலே நமக்கு வெற்றி தான். நம்மளுடைய சிந்தனை தெளிவா இருந்தால் நம்மளுடைய மனசுலையும் பயம் குறைஞ்சி மனநிலையும் உறுதியாகும். இந்த உறுதி நம்ம கிட்ட இருந்தா எந்த தடை இருந்தாலும் அதை தாண்டி போக வைக்கும். நம்ம மனசுல இந்த பயம் அப்படின்றது ரொம்ப நாள் இருந்தா நம்மளுடைய உடம்புக்கும் நம்மளுடைய மனசுக்கும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். இதை சேஞ்ச் பண்றதுக்கு நம்மளுடைய மைண்ட் தெளிவான சிந்தனையை சிந்திச்சு செயல்படணும். பயத்திலிருந்து நம்ம வெளியே வரணும்னா தன்னம்பிக்கையான செயல்திறன், நல்ல தெளிவான சிந்தனை, இது ரொம்பவும் முக்கியம். இது நம்ம வெற்றியடைய போறதுக்கும் லைஃப்ல முன்னேற போறதுக்கும் ரொம்பவும் அவசியம். இந்த மனநிலை நம்ம கிட்ட இருந்தா நம்ம எந்த ஒரு சவாலையும் தைரியமா எதிர்த்து போராடலாம். அதனால நம்ம எல்லாருக்குமே இந்த பயப்படாத மனநிலையை வளர்த்து கொள்றதுனால நம்ம லைஃப்ல ஜெயிக்கலாம். செவன்த் ஒன், தொடர்ந்து மதிப்பீடும் செய்யும் மனநிலை. நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அந்த வேலையை பத்தி அடிக்கடி மதிப்பீடு செஞ்சு பார்க்கணும். நம்ம எந்த ஒரு வேலையை செய்து அதில் வெற்றி அடைஞ்சா அது தானா நடக்காது. அதுல நம்ம அடைஞ்ச வெற்றியுடைய மதிப்பை மதிப்பீடு செஞ்சு பார்க்கணும். அது எப்படி வளர்ந்தது, அது எப்படி இறங்கி இருக்கு அப்படின்னு கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மனநிலை உங்ககிட்ட இருந்தா நீங்க இப்ப என்ன நடக்குது அப்படின்ற நிலைமையை புரிஞ்சு எந்த இடத்துல டிராப் ஆயிருக்கும், எந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் வேணும் அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். ஒரு சக்சஸ் முழுசா அனுபவிக்கிறதுக்கும் அதை இன்னும் மேல எடுத்துட்டு போறதுக்கும் நமக்கு மதிப்பீடு செய்யும் மனநிலை வேணும். இந்த மனநிலை இருந்தா லைஃப்ல எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளால பரிசோதனை செஞ்சு தப்பா சரி செஞ்சு வளர்ச்சி அடையறதுக்கு ஒரு முக்கியமான வழியை கண்டுபிடிக்கலாம். இது ஒரு மனிதனுடைய பொறுப்புகளையும் திறமைகளையும் அடைய ட்ரை பண்ணும்போது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை எப்படி செய்யறோம் அப்படின்றத பார்க்காம அது கடைசியில சக்சஸ் ஆச்சா இல்லையா அப்படின்றத மட்டும் செக் பண்ணி பார்க்கணும். அப்படி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தான் நாம அதை வளர்த்துட்டு வரோம் அப்படின்றத நம்மளால உணர முடியும். நம்மளுடைய நீண்ட கால வளர்ச்சியை உறுதி செய்யவும் முடியும். ஒரு செயலை தொடர்ந்து மதிப்பீடு செய்யும் போது அது வளர்ச்சி அடையிறதுக்கும் முக்கியமான அங்கமா மாறும். நம்ம செய்யற எந்த ஒரு செயலையும் சரியானதா இல்லை இன்னும் இதுக்கு அதிகமான எஃபெக்ட் போடணுமா அப்படின்னு சரி பார்க்கும்போது அது வெற்றிக்கான வழி. இது ஒரு இலக்கை செட் பண்ணிட்டு அதை அப்படியே நம்ம நினைக்கும் போது இந்த இலக்கை அடையக்கூடிய பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இப்படி செய்யறனால நம்ம எப்போ முன்னேறுவோம், எப்போ பின்வாங்குவோம், அப்படி இல்லாட்டி இதுக்கு வேற ஏதாவது மாற்றம் செய்யணுமா அப்படின்ற தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி மனநிலையை நம்ம கிட்ட இருந்தா நம்மளுடைய லைஃப்ல நடக்கிற முக்கியமான மாற்றத்திற்கு நம்மளால கண்ணும் கருத்துமா நம்மளால செயல்பட முடியும். இது நமக்குள்ள ஒரு சிறந்த தன்னம்பிக்கையை உருவாக்கும். ஸோ நம்ம எப்பவுமே எந்த ஒரு செயலை நம்ம ஈடுபட்டாலுமே அதை செஞ்சு முடிச்ச அப்புறம் அதுக்கு ஒரு வேல்யூ கொடுக்கணும், அதுக்கு ஒரு மதிப்பீட்டு போட்டு பார்க்கணும். எய்த் ஒன், கற்றல் சிந்தனை. நம்ம கிட்ட இந்த கற்றல் சிந்தனை அப்படின்ற ஒண்ணு இருந்தா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது விஷயத்த ஏதாவது ஒண்ணு கத்துக்கிறனால சக்சஸ் ஆக ஒரு சிறந்த சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். வெற்றி அப்படின்றது ஒரு நாளோ அப்படி இல்லாட்டி ஒரு வேலை செஞ்சு முடிக்கிற டைம்ல நடக்கிற விஷயம் இல்லை. அது ஒரு பயந்த கற்றல் சிந்தனை. இந்த வெற்றிக்கு ஒரு அடிப்படையான ஒரு மந்திரம். அப்படி எல்லா நம்மளோட திறமைகளையும் அறிவையும் வளர்க்குற ஒரு சிந்தனையா இந்த கற்றல் சிந்தனை இருக்கு. இந்த உலகம் எப்படி எல்லாம் மாறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த கற்றல் சிந்தனை கட்டாயம் தேவைப்படும். இந்த மனநிலை இருக்கிறவங்க நமக்கு நடக்கிற ஏதோ ஒரு தப்பை அது அனுபவமா எடுத்துப்பாங்க. ஏதோ ஒரு தொழில நம்ம தோத்துட்டா அதுல இருந்து கத்துக்கிறது என்ன அப்படின்ற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்படி ஒரு மனநிலை உங்களோட இருக்கா உங்க லைஃப்ல மேன்மேலும் உயர்த்த உதவும். இந்த கற்றல் சிந்தனை அப்படின்றது மத்தவங்க கூட ஒரு கருத்தை பரிமாறிக்கொள்றதுக்கும் இது முக்கிய பங்கு வசிக்குது. மத்தவங்களோட அனுபவமும் சிந்தனையும் நமக்கு ஒரு புது ஐடியாவை தரும். இந்த கற்றல் சிந்தனை அப்படின்றது ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மட்டும் கிடையாது, அது இந்த சமுதாயத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவையும் அனுபவமும் இந்த சிந்தனையுடைய பெரும் பங்கா இருக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோவுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம சொன்ன பதிவு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு ரொம்ப பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.